நாலு சாய அஞ்சாறு வடை ஆ டேபிள்ல கொடுக்கடி.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ்.
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ASHOK LEYLAND BOSS 1212 17 அடி ஹைடெக் பாடி வண்டி தான். 17 அடி 2016 மாடல் வண்டி. 2016 மாடல் வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே முடிஞ்சிடுச்சு. வண்டியை காரைக்குடியில் பார்க்கலாம். டேக்ஸ் எல்லாம் முடிஞ்சிடுச்சு, எஃப்சி இன்சூரன்ஸ் டேக்ஸ் முடிஞ்சிடுச்சு. வண்டியை காரைக்குடியில் பார்க்கலாம். வண்டி சிங்கிள் ஓனர்கிட்ட தான் இருக்குது. வண்டியோட 6 டயருமே ஒரிஜினலு. 6 டயரும் 6 டயரில் 4 டயர் 80 பைசா கண்டிஷன் இருக்கும். 2 டயர் அரை கண்டிஷன் இருக்கும். பேக்கு 4 டயரும் 80 பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் 2 டயரும் அரை கண்டிஷன் இருக்கும். வண்டி ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. இந்த 2016 மாடல் போஸ் 1212 17 அடி ஹைடெக் பாடி வண்டிக்கு 10 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. அதாவது 10 lakhs rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த போஸ் 1212 வண்டியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.